ஹரி ஓம் நமோ நாராயணாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நண்பர்கள் அனைவருக்கும் மார்கழி மாத திருநாள் முதல் நாள் நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மங்களகரமான மார்கழி மாதம் முதல் நாள் இன்று பதினாறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. இன்றைய தினம் மார்கழி மாதம் திருப்பாவை பாடல்களே முதல் வரியான மார்கழி திங்கள் என்ற சொல்லிலிருந்தே இன்றைய மாதம் மார்கழி மாதம் இந்த வருடம் தொடங்குகிறது. மிகவும் விசேஷமான ஒரு மார்கழி மாதமாக இந்த மாதம் விளங்குகிறது. நம்முடைய அனைத்து பிரார்த்தனைகளும் கோரிக்கைகளும் எண்ணங்களும் முயற்சிகளும் செயல்களும் வெற்றி கிடைக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமத் எம்பெருமான் நாராயண பெருமாளையும் ஆண்டாள் தாயாரையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார் பிரார்த்தித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. உங்களோடு இருந்த.